தூத்துக்குடி ஸ்டேட் பேங்க் காலனியில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி புனித ஆலயம் அர்ச்சிப்பு விழா மற்றும் கொடியேற்றம் மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் தலைமையில் நடைபெற்ற கொடியேற்ற விழா மற்றும் சிறப்பு திருப்பலி ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடி ஸ்டேட் பேங்க் காலனி பகுதியில் அமைந்துள்ளது அன்னை வேளாங்கண்ணி ஆலயம். இந்த ஆலயத்தின் புதிய கட்டிடம் கட்டப்பட்டு இன்று வேளாங்கண்ணி ஆலய திருவிழாவை முன்னிட்டு அர்ச்சிப்பு செய்து திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் கலந்து கொண்டு புதிய ஆலயத்தை திறந்து வைத்து பின்னர் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் கலந்து கொண்டு அருளாசி வழங்கினார். முன்னதாக அன்னை வேளாங்கண்ணி ஆலய திருவிழாவை முன்னிட்டு கொடிமரத்தில் நாகை வேளாங்கண்ணி ஆலயத்திலிருந்து வழங்கப்பட்ட வேளாங்கண்ணி மாதா உருவம் பொறித்த கொடி மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன், பங்குத்தந்தை சத்தியாகு ஆகியோர் தலைமையில் பவனியாக எடுத்து வரப்பட்டு கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வேளாங்கண்ணி மாதாவை வழிபட்டுச் சென்றனர். திருவிழாவை தொடர்ந்து ஒவ்வொரு நாட்களும் சிறப்பு திருப்பலி நடைபெற உள்ளது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மாதா சப்பரபவனி வருகின்ற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி நடைபெற உள்ளது.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. பாகவதரின் திருநாள் கொண்டாட தயார் இருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்த விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. காலனி அதில் வசிக்கின்ற அனைத்து மக்களையும் ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய தாராள குணத்தையும் அவர்களுடைய முயற்சியையும் தருளும். அவர்களுக்கு பணி செய்கின்ற அருமை தந்தை அவர்களையும் இங்கிருக்கின்ற அனைத்து சகோதரிகளையும் அனைத்து பெரியவர்களையும் இதற்காக மும்முரமாக வேலை செய்த அனைத்து நல்ல
அனைவரும் இணைந்து தூய ஆவியார் பாடல் பாடுவோம்.
இயேசுவின் சாட்சிகளாய் எம் துணையாக வருவீர். இயேசாட்சிடுவீர். மன.
ஏற்பட்ட போதிலும் அன்னை மரியாவின் பரிந்துரை நம்மை மீட்டெழச் செய்யும். இவ்வாலயம் நலம் தரும் மரியா. இவ்வாலயம் அன்னை மரியாவுக்கு நமக்காக பரிந்துரை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆலயம் நோய், துன்பம், மனக்கவலை இவைகளில் சிக்கியவர்களுக்கு ஓர் அடைக்கலமாகவும் ஆறுதலின் ஊற்றாகவும் மாறும் என்ற நம்பிக்கையுடன் இவ்வழிபாட்டிற்குள் முழுமையாக.
இப்பொழுது பாடகர் குழுவினர் தேவாலய கப்பல் பாடுவார்.
இல்லத்தின் மீது உமது அருளை பொழிந்தருளும். இங்கு உம்மை கூவி அழைப்போர் அனைவருக்கும் அருள் உதவியை தந்து உமது அருள் வாக்கு அருள் அடையாளங்களில்
விளக்காகும் என்ற திருப்பாடல் வரியை நாம் நினைவுகூர்ந்து இப்பொழுது திருவிவிலியமானது பவனியாக கொண்டு வரப்படுகிறது. திருவிவிலியம் ஆயருடைய கரங்களில் ஒப்படைக்கப்படும். வார்த்தை என்பது நமது வாழ்வுக்கு ஒளியாக திகழ்கின்றது என்பதன் அடையாளமாய் ஒளியேற்றி இறை வார்த்தை வழிபாட்டை தொடங்கி வைப்பார்கள்.
ஆண்டவருடைய இரக்கமாயிருப்பதாக.
உன்னதங்களிலே பாடுவோம்.
உன்னதங்களிலே வாழ்வோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.